ஹலோ மக்களே, welcome to village Arun life ஸ்டைலுங்க. நமது Bhavanisagar அணைங்க, ஈரோடு மாவட்டம் Sathyamangalam வட்டம். நம்ம Bhavanisagar அணை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா dam நம்பி நூறு அடி டச் ஆக போகுதுங்க. தண்ணி திறந்து விட்ருக்குறாங்க மக்களே.
Dam தெரியுதா?
கீழே
ரெடியான வாங்க, நீங்க அப்புறம் போய் ரெடி ஆகிக்கலாம். சரி, வாய்ஸ் பரவாயில்ல. இது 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 மட்டும்.
Bhavanisagar டேமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி திறந்து விட்டாங்க. ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரையிலும் தண்ணி பயங்கரமாக போகுது மக்களே, பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.